Welcome to government job career channel. இப்போ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு அரசு தேர்வே இல்லாமல் தமிழ்நாடு மின்சாரத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான நியூ ரெக்ரூட்மெண்ட்டை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்கும். அண்ட் இந்த ஜாபுக்கான அதாவது செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமும் கிடையாது, அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஃபீஸும் கிடையாது அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இதுக்கான மந்த்லி சேலரி பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் இருக்கும். அண்டு இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்டு கடைசி அதாவது லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஆஃப்லைன் மூலிமா வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன், எப்படி அப்ளை பண்ணுறது, ஆன்லைன் மூலியமாவா இல்லை ஆஃப்லைன் மூலியமாவா அப்படின்றத நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோட நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாப்போட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய மின்சாரத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்இபிலேருந்து டேரெக்டாக ஒரிஜினல் வெப்சைட்லேருந்து உங்களுக்கு தமிழ்நாடு பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கார்பரேஷன் லிமிடெட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து டுவெல் த்ரீ நம்பர் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சர்வீஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் நியூஸில் வந்து two thousand twenty five and twenty சிக்ஸ்க்கான notification வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த நோட்டிஃபிகேஷனை நீங்கள் கிளிக் பண்ண உடனே நமக்கான இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டுக்குள்ளவே வந்து கொடுத்துருக்காங்க. Tamil Nadu power distribution corporation limited of India அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் சென்ட்ரல்லேருந்து தான் உங்களுக்கு டேரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து என்ன போஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செக்ரட்டரி கார்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏசிஎஸ்க்கும் அல்லது எஃப்சிஐக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சிஎஸ்க்கும் உங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இன்டர்மீடியட் நீங்கள் பாஸ் ஆகிறதாலே போதும், நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். ரெண்டு வேக்கன்சி இருக்குது. அண்ட் இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே போதும், ஐசிஎஸ்ஐயில் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிருந்தீங்கன்னா இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். கம்பெனி செக்ரட்டரிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்காக சொல்லியிருக்காங்க. அண்ட் டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூனிவர்சிட்டியில் வந்து நீங்கள் ஐசிஎஸ்ஐ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்டர்வியூ எக்ஸிக்யூட்டிவ் வந்து இப்போ நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து கான்ட்ராக்ட் பேஸில் தான் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க, டூ இயர் டியூரேஷனோட. அண்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் இயர் வந்து எக்ஸ்சேஞ்சும் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பர்மனெண்ட் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து த்ரீ இயராவது உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒன் இயராவது உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாவே போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான் அப்படின்றதையும் இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க.
பட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாவே போதும், இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எல்லாருமே எலிஜிபிள் தான். அண்ட் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதின அதாவது இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து நீங்கள் முப்பது வயசு வரைக்கும் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். Two thousand twenty five one one two thousand twenty five வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு இதுக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் பர் மந்த் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். பட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர்க்குள்ளே வந்து ஒன் லேக் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து தான் உங்களுக்கான இந்த இன்க்ரிமெண்ட் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க கொடுத்துருக்கிற மாதிரி அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா should reach வந்து எப்போ ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு டைம் வந்து இருக்குது. அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை வந்து பிரிண்ட் எடுத்து இவங்க கொடுத்துருக்கிற அந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்பீடு போஸ்ட் மூலிமா நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ கூட ஒன்றும் பரவாயில்ல, டைம் வந்து இருக்குது, நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். இதுதான் இதோடைய அப்ளிகேஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்மீடியட் நீங்கள் பாஸ் ஆகிருந்தாலே போதும், அந்த கேண்டிடேட் வந்து நீங்கள் கான்ட்ராக்ட் பேஸுக்காக உங்களுக்கு ஒப்புதல் படிவம் வந்து இதுதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களுடைய ஃபுல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் லெட்டராக தான் எழுதணும். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா father name and husband name வந்து கேட்டிருக்காங்க. அண்ட் நீங்கள் மெயிலாக ஃபீமேலாக உங்களுடைய அட்ரஸ் ஆஃப் கம்யூனிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான கம்யூனிகேஷன் அட்ரஸ் வந்து எழு என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். And telephone number, mobile number and email I D, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸ் வந்து மஸ்ட்டாக வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணி ஆகணும். அண்ட் டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கிற இந்த டேட்டுக்குள்ளே உங்களுக்கு இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். உங்களுடைய நேஷ்னாலிட்டி என்ன, உங்களுடைய மென்டல் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்ற எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. சாரி, மெட்டீரியல் ஸ்டேட்டஸ் வந்து கேட்டிருக்காங்க. உங்களுடைய எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இது பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாவே போதும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கீங்க, உங்களுடைய சேலரி வந்து என்ன அக்செப்டடாக இருந்துச்சு அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து என்ட்ரி பண்ணி ஆகணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸை வந்து என்ட்ரி பண்ணி ஆகணும். எப்படி என்ட்ரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது டென்த்து, ப்ளஸ் டூ, டிகிரி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு மெட்ரிகுலேஷன்லேருந்து நீங்கள் என்ட்ரி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். இதில் உங்களுடைய எஜுகேஷன் என்ன, உங்களுடைய பாசிங் இயர் என்ன, உங்களுடைய போர்டு அண்ட் யூனிவர்சிட்டி அண்ட் உங்களுடைய டிவிஷன் என்ன, உங்களுடைய பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் என்ன, உங்களுடைய சப்ஜெக்ட் என்ன அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணி ஆகணும். நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருக்குது, ஒன் இயராவது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எந்த இடத்துல வந்து எம்ப்ளாயாக ஒர்க் பண்ணீங்க, எந்த type of employee and duration என்ன, உங்களுடைய சேலரி, உங்களுடைய பேசிக் பே என்ன இருந்துச்சு அண்ட் உங்களுடைய joining of date and discharging of date எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து என்ட்ரி பண்ணி உங்களுக்கு குறிப்பிட்டு காட்டுற மாதிரி இருக்கும். அண்டு இவங்க கேட்டிருக்கிறது என்னென்னா உங்களுக்கு வந்து என்னென்ன லாங்குவேஜ் தெரியும், தமிழ், இங்கிலீஷ், கன்னடா, தெலுங்கு, மலையாளம் இந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் வந்து என்ட்ரி வந்து பண்ணிக்கலாம். அண்டு அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்டிடேக்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன், சம்பவம், கண்டிஷன்ஸ் எல்லாமே படிச்சுட்டு நீங்கள் உங்களுடைய சிக்னேச்சர் வித் நேமோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிக்னேச்சர் வந்து நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். சிக்னேச்சரை போட்டு அவங்க சொல்லியிருக்கிற அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அவங்க சொல்லியிருக்கிற அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து இருக்குது. அதுதான் உங்களுக்கான ஒரிஜினல் நோட்டிஃபிகேஷனோட அட்ரஸ் வந்து அதிலே இருக்குது. நீங்கள் வந்து அப்ளை கூட பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்இபிலையும் அண்ட் டிஎன்ஆர்டிஎன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிடுறதுக்காக கோரிக்கை வந்து எடுத்திருக்காங்க. டிஎன்இபியில் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து குவாலிஃபிகேஷனுக்கான வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து வெளியிடும் போது நம்ம சேனலை வந்து உடனுக்குடனே அப்டேட் வந்து பண்ணிவிடுவோம். அதனால் நம்ம சேனல் வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருங்க. ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். டிஎன்இபியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர்க்கு ஒரு டைம் வர வேண்டியது. So guys, thank you.